ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி மட்டனில் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்காக மட்டன் 1/4 கிலோ வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். மட்டன் பிரியாணிக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 4 போட்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம். பச்சை மிளகா 6 எடுத்துருக்குறோம். நம்ம அரிசி வந்து 400 கிராம் அளவுக்கு எடுக்கிறோம். 1/4 கிலோ கறிக்கு 400 கிராம் அரிசி சேர்த்துக்க போகிறோம். பச்சரிசி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு, கேசரி கலர், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு நெய், கடலெண்ணெய் எடுத்துருக்குறோம். பிரியாணி மசாலா இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சேர்த்து அரைச்சது. இது வந்து 1 கிலோ அளவுக்கு எடுக்கிறோன்னா 150 கிராம் பூண்டு, 150 கிராம் இஞ்சி, பட்டை கிராம் 10-10 கிராம் எடுக்கணும். ஏலக்காய் கொஞ்சம் போடணும். இந்த மாதிரி ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்குறோம். அந்த மசாலாவில் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம் அதுக்கு தேவையான அளவுக்கு. வாங்க தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நாம் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சேர்த்த மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்சம் வதங்கிட்டோம். வதங்கின பின்னாடி நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வதங்கிருச்சு மசாலா, நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு, மல்லித்தூள், மிளகாத்தூள், கேசரி கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். நம்ம 400 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம். 800 மில்லி தண்ணி வைக்கணும். ஆனால் நம்ம மட்டனை வேக வச்சிட்டோம், அதனால் இதுலேயே தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி போக மீதி தான் நம்ம ஊற்றணும். இதில் இருக்கக்கூடிய தண்ணி 100 மில்லி அளவுக்கு இருக்குது. அந்த தண்ணி போக மீதி 700 மில்லி தண்ணி ஊற்றினோம்னா போதும். நம்ம 700 மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்த பின்னாடி அரிசி சேர்த்துக்கலாம். கொலை கொதிச்சிருச்சு, நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். பிரியாணிக்கு பச்சரிசி போட்டால் தான் நல்லாயிருக்கும். பச்சரிசி சேராதவங்க புழுங்கரிசியில் செஞ்சுக்கோங்க. நம்ம அரிசி சேர்த்துட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாதி அளவு தண்ணி குறைஞ்ச பின்னாடி நம்ம சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை, இல்லைன்னா தீஞ்சிரும். மாதிரி தண்ணி குறைஞ்ச ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு 2-3 டைம் திருப்பி விட்டுருக்கலாம்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தம் போட்டுடலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு முன்னாடி மேலே ஒரு டைம் இந்த மாதிரி திருப்பி போடணும். நீங்கள் 2-3 டைம் எப்பயுமே அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடணும். இப்போ மூடி போட்டுட்டு நம்ம மேலே வெயிட் வச்சிடலாம். அடுப்பு ரொம்ப ரொம்ப சிம்மில் வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் தான் சிம்மில் வச்சிடணும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறணும். நம்ம வெயிட் வச்சிட்டோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். சாப்பாடு தம் ஆயிடுச்சு. ஒரு டைம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, பீஸும் நல்லா வெந்துருச்சு, சாப்பாடும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச மட்டன் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு வரேன்.